ஓடிடி ஆகட்டும், தியேட்டர் ஆகட்டும், சார் வந்தாலே எப்பவுமே சர்ப்ரைஸ் தான். சீனியர் ஆக்டர்னு சொல்றதை விட இன்னைக்கு வரைக்கும் நாயகன் அவர். பார்க்கிங் நம்ம எல்லாரும் என்ஜாய் பண்ணணும். செல்லக்கண்ணா ஆகட்டும், இளம் பருதி ஆகட்டும், டானாக்காரர் பக்கத்துல இருக்காங்க. அவ்வளோ அழகான ரோல்ஸ் கொடுத்த MS Bhaskar sir Vadakkupatti ராமசாமியில என்ன சர்ப்ரைஸ் கொடுக்க போறாங்கன்னு காத்துட்டு இருக்கோம். Let's hear it for MS Bhaskar sir again.
எல்லோருக்கும் என்னுடைய இனிய வணக்கங்கள். முதல்ல இந்த அளவிற்கு நான் வருவதற்கு எனக்கு ஆரம்பத்திலிருந்து வாய்ப்பு கொடுத்த இயக்குநர்கள், நான் சின்ன திரையில் நடிக்கும்போதும் சரி, பெரிய திரையில் நடிக்கும்போதும் சரி, அவர்கள் அனைவரையும் இந்த நேரத்தில் நினைவு கூறுகிறேன். அதே மாதிரி பணமில்லாத நேரத்தில் எனக்கு நடிகர் சங்கம் கார்டு கொடுத்து சமீபத்தில் போன வருஷத்தின் இறுதியில் நம்மையெல்லாம் விட்டு பிரிந்த எங்கள் அண்ணன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய மனமார்ந்த இரங்கலை அவருடைய பாதங்களில் வைக்கிறேன். முந்தா நாள் பிரிந்து சென்ற சகோதரி பவதாரிணி அவர்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்களை அவருடைய குடும்பத்திற்கு தெரிவித்துக் கொள்கிறேன். வடக்குப்பட்டி ராமசாமி, நல்ல அருமையான தமிழ் பெயர். இங்கிலீஷ் டைட்டிலில் எல்லாம் அருமையான தமிழ் பெயர். பார்க்கிங் படம் நடிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அங்கே இபி நட்ராஜ் சார், அப்புறம் நல்ல ஒரு தம்பி கார்த்திக் யோகி, இவர்கள் இருவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். விஸ்வபிரசாத் சார் அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளிருக்கிறேன். வந்திருக்கிற எல்லோருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி தம்பி தமிழ் அவர்கள், தம்பி ரவிமரியா அவர்கள், சேஷு அவர்கள், மாறன் அவர்கள், குல் சுரேஷ் அவர்கள், இப்படி நல்ல நல்ல தம்பிகள், நல்ல ஹீரோயின், நல்ல கேரக்டர், இந்த மாதிரி எனக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கொடுத்த இந்த கம்பெனிக்கும் இயக்குனர் அவர்களுக்கும் அவருடைய நல்ல உதவியாளர்கள் எல்லோருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். டைரக்டர் கதையெல்லாம் சொல்லிடுவார், பேசிடுவார். அது எந்த கம்பெனியாக இருந்தாலும் சரி, ப்ரொடியூசர் பேசிடுவார், எல்லாம் ரைட்டு. அதுக்கு அப்புறமும் ஃபோன் பண்ணி, அண்ணே ஜாலியாக ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு பர்சனலாக எந்த படமாக இருந்தாலும் நான் கூட இருக்க வேண்டும் என்று விரும்புகின்ற என்னுடைய அன்பு தம்பி பேரை சொல்லாமலே இவ்வளோ கைத்தட்டலாம், சொல்ல வேண்டியதில்லை. அதே மாதிரி இன்னொரு விஷயம், ரொம்ப அதாவது எந்த படமாக இருந்தாலும் எங்கள் அண்ணன் இருக்கணும் அப்படின்னு என்னை கூப்பிடு. சில படங்களில் நான் மிஸ் ஆகி இருந்தால் அது என்னுடைய தப்பு தான், தம்பி கூப்பிடாம இருந்தது கிடையாது. நான் எங்கேயாவது போய் மாட்டிக்கிட்டு இருந்திருப்பேன், அந்த நேரத்தில் வர முடியாமல் இருந்திருக்கும். நான் பர்சனலாக ஃபோன் பண்ணி, தம்பி இந்த நேரத்தில் வர முடியல அப்படின்னு, நான் என்னண்ணே போங்கண்ணே, எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வர்றதுக்கு பாருங்கண்ணே அப்படின்ட்டு ஒரு செல்லமாக கோவிச்சுக்கிட்டு, சரிண்ணா அப்புறம் முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் என்ன நம்முடைய கஷ்டங்கள் என்ன அப்படின்றத அவரும் உணர்வார். சரிண்ணே அப்புறம் அடுத்த படத்தில் மீட் பண்ணலாண்ணே, அடுத்த படத்தில் கண்டிப்பாக வந்துடணுண்ணே அப்படின்னு ஒரு கட்டாயத்தோடு தான் ஃபோனை வைப்பாப்புல. அந்த மாதிரியான ஒரு அன்பு தம்பி அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் என்னுடைய சொந்த தம்பி அப்படின்னு வச்சுங்க.
இது வீராசாமி காலத்துல இருந்து.
ஏதோ ஒரு சாமி, ஆமா ராமசாமி, ரைட். அந்த மாதிரி அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு அன்பு, அந்த மாதிரி ஒரு நல்ல கேரக்டர். இதில் ஒரு பெரிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, காண முடிகின்ற உருவங்களில் நம்மால் கடவுளை காண முடியும், காண முடியாத சில விஷயங்களில் நம்மால் கடவுளை உணர முடியும் அப்படிங்கிறத அற்புதமாக இந்த படத்தில் சொல்லியிருக்கிறாப்புல தம்பி கார்த்திக் யோகி அவர்கள். ரொம்ப அற்புதமான விஷயம், நல்ல விழா. இதே மாதிரி இந்த படத்தினுடைய 100வது நாளுக்கும் விழா நடத்த வேண்டும் அப்படின்னு இறைவனை மட்டுமல்ல வந்திருக்கக்கூடிய ரசிக பெருமக்களையும் தம்பி சந்தானத்தினுடைய உடன்பிறப்புகள் எல்லோருக்கும் நான் பணிவான வேண்டுகோள் வைக்கின்றேன். இங்கே வந்திருப்பவர்கள் எல்லோரும் கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லா வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்புமாகிய 16 செல்வங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thanks sir, thanks a lot, thanks a lot. Bhaskar sir பற்றி சொல்லி ஆகணும். ஒரு 2 மினிட்ஸ் தான். காலைல வந்து ஃபஸ்ட்டு ஷாட் வந்து ப்ரொடக்ஷன் டீலாம் அவங்களாம் வர்றதுக்கு முன்னாடி வந்து உட்காந்துருவாரு. தம்பி எங்கேப்பா இருக்கீங்க அப்படின்னு. அப்போ தான் ஹோட்டல்லேருந்து எழுந்துப்போம். பங்க்சுவாலிட்டிக்கு ஒரு பர்ஃபெக்டான ஒரு ஆள்னா சார் தான். அது அதே மாதிரி வந்து ஒரு ஷார்ட் எடுத்துடணும், கிளைமேக்ஸ் ஷாட்டு. அந்த ஷார்ட்டை வந்து சார் ஒரு கட் பண்ணிக்கலாமா அப்படின்னா பேச மாட்டேன்ட்டாரு. நீ சிங்கிள் ஷாட்டாக எடுத்தால் தான் பண்ணுவேன் அப்படின்னாரு. சார் 4 பக்கம் இருக்கே சார் அப்படின்னா, நீ குடு தம்பி அப்படின்னாரு. எல்லாரையும் சைலண்டாக இருக்க சொன்னார். ஒரே ஷாட்டில் சும்மா ஒரு வாட்டி பார்த்தாரு, ஒரே ஷாட்டில் அதை பண்ணி முடிச்சிட்டாரு. Thanks a lot sir. உங்களோட
அது ஒரு பெரிய கஷ்டமே கிடையாது. என்னன்னு கேட்டீங்கன்னாக்க ரெண்டு விஷயம் இப்போ சொன்னாப்புல தம்பி, அதுக்கு நான் பதில் சொல்லிடுறேன். ஒரு ஜாலியான ஒரு பதில் தான்.
அதாவது எவ்வளவு நீளமான டைலாக்காக இருந்தாலும் வந்து அது நம்ம வந்து டயலாக்கை மட்டும் பைகாட் பண்ணாக்கா வந்து அது கொஞ்சம் கஷ்டம். அது கான்செப்டை பைகாட் பண்ணிட்டோம்னாக்கா டைலாக் ஈஸியாக பேசிடலாம். ஏன்னாக்கா தமிழ் வந்து அவ்வளோ நல்லா வந்து நமக்கு வந்து ஒரு கை கொடுக்கக்கூடிய ஒரு மொழி தான் ஒன்று. இன்னொன்று சின்ன ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் மேட்டரே இல்லாமல் 3 மணி நேரம் பேசுவேன்.
சார். நீங்களே சார், நம்ம ரவிமரியா சார் தான் சார் அது சார். அவர் தான்.
அந்த மாதிரி ஒன்று. இன்னொன்று வந்து காஃபி டீ வர்றதுக்கு முன்னாடியே நான் வந்து லொக்கேஷனில் ஒத்துக்கிறேன்ற கம்ப்ளைண்ட் வந்து தம்பிக்கிட்ட மட்டும் இல்லை, தம்பிக்கிட்டையும் உண்டு. என்னன்னா இவ்வளோ விடிக்காரத்தில் ஒரு நாள் நைட்டு 2 மணிக்கு அனுப்பிச்சார் டானாக்காரன்லேருந்து. அண்ணா நீங்கள் காலையில் கொஞ்சம் லேட்டாக வாங்கினேன் அப்படின்னா, சரி ரைட் அப்படின்ட்டு காலையில் ஃபோன் பண்ணோன்னா தூக்க கலக்கத்தில் ஹலோ அப்படின்னாப்புல, தம்பி என்ன தம்பி எங்கே இருக்கீங்க? நான் இப்போ தானே எழுந்துக்கிற லொக்கேஷனுக்கு போகணும். நான் லொக்கேஷனுக்கு வந்துட்டேன் தம்பி, நான் 5 மணிக்கு காலையில் 2 மணிக்கு போயிட்டு 5 மணிக்கு வந்துட்டேன். இல்லை என்ன இது என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, என்கிட்ட ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் கூட கேட்டார், என்ன ஒரு நாள் கூட உங்களுக்கு முன்னாடி வரவே முடியலண்ணே, எப்படி இவ்வளோ காலையில் வந்துடுறீங்கன்னு. கல்யாணம் ஆயிடுச்சான்னு. இல்லை பண்ணி பாரு, என்னோட சீக்கிரம் வருவேன். அந்த மாதிரி வந்து அது நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம், அது ஜாலியாக வந்து சொல்கிறது தான் எல்லா இடத்துலையும். அந்த மாதிரி வந்து சீக்கிரமாக ஒளிந்துட்டோம்னாக்க நமக்கு வந்து கொஞ்சம் நேரங்களை வந்து நம்ம வந்து விரயமாக்காமல் நம்ம வந்து வந்துடலாம். நம்ம மற்ற விஷயங்களில் கான்சன்ட்ரேட் பண்ணலாம், டைலாக்கு, பர்ஃபார்மன்ஸ் இதிலெல்லாம். அந்த மாதிரி வந்து அந்த லொக்கேஷன் அப்படிங்கிறத நான் ரொம்ப விரும்புவேன். அதனால தான், வேறு ஒன்றும் கிடையாது. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும், வெற்றி அடைய வைக்க வேண்டும் என்று எல்லாரையும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.
Thank you, thank you sir.
ரொம்ப நன்றிண்ணே. நம்ம ரெண்டு பேர் காம்போ வந்து ரொம்ப நாளாக நம்ம நடிச்சுக்கிட்டு இருக்கோம். அதில் எங்கள் ரெண்டு பேருக்கு மறக்க முடியாத ஒரு காம்பினேஷன் என்னன்னா வந்து வீராசாமி தான். அந்த படம் தான் நாங்கள் ரெண்டு பேரும். அப்போ நான் வந்து டிவியில இருந்து அப்போ தான் அப்கமிங்கில் வந்துட்டு இருக்கேன். அண்ணனும் பட்டாபி கேரக்டர்லாம் பண்ணிட்டு அப்போ தான் அண்ணனும் வராங்க. டிஆர் சார் வந்துட்டு ஒரு சீனை சொல்லிட்டு வராங்க, ஆனால் டயலாக் சொல்ல மாட்டாங்க. வந்து அவர் நடிச்சிருவார், அவ்வளோதான். அது நாங்கள் வந்து மேனேஜ் பண்ணிப்போம். அது அந்த மூடுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். ஒரு சீன் அப்படி தான் வந்து தங்கச்சி ஓடி போயிட்டாங்க. அவர் வந்தோடனே அவருக்கு நியூஸ் தெரியுது. தெரிஞ்ச உடனே எமோஷனல் ஆகுறாரு. ஆன உடனே அவர் ஒரு டயலாக் பேசிட்டு ஒரு ஆக்ஷன் ஒன்று பண்ணுறாரு. இதாண்டா மூடு அப்படின்னு சொல்லிட்டாரு பாஸ்கர்கிட்ட. பாஸ்ன்னு தான் சொல்லுவார். ஏய் பாஸே இதாண்டா மூடு, அண்ணன் வரேன்டா, ஃபுல் டென்ஷனில் இருக்கேன்டா, தங்கச்சி ஓடி போயிட்டாடா, பார்த்துங்கடா அப்படின்ட்டாரு. சந்தானம் பார்த்துக்கடா அப்படின்ட்டாரு. ஓகேன்ட்டோம். அண்ணன் நிற்கிறாரு, நான் நிற்கிறேன், எஸ்.என். லட்சுமி மேடம் நிற்கிறாங்க. ஃபர்ஸ்ட் வந்தார். வந்த உடனே
விஸ்வ ராவ்.
விச்சு நிற்கிறாரு. விச்சு நானு அண்ணன் 3 பேர் நின்றுட்டு இருக்கிறோம். நீட்டாக வந்தார். வந்த உடனே அந்த நியூஸ் கேட்டோன்னா அவர் ஆக்ஷனோட வேற ஆயிடுவார், கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்னு உடனே நீட்டாக வந்தார். விச்சுவை பிடிச்சாரு. பிடிச்சி 2 அடி தலையிலே அடிச்சாரு. என் தங்கச்சி ஓடி போயிட்டாலாமடா, ஓடி போயிட்டாலும் கேராகி விச்சு அந்த சைடு ஓடி போய் விழுந்துட்டாரு. அடுத்தது என்கிட்ட வந்தாரு. நெஞ்சில வந்து அவர் தலையை வச்சு முட்டினாரு. டேய் என் தங்கச்சி ஓடி போயிட்டாலாமே, ஓடி போயிட்டான், நான் நெஞ்சு பிடிச்சின்னு இவர் கண்ணை காமிச்சானே, ஓடிட்டீங்கன்னா இருக்காதீங்க அப்படின்னு. இவரு அங்கிருந்து இல்லை வீரா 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 டேய் பாசே. ஸோ நாங்கள் அங்கே ஷூட்டிங்ஸ் பண்ண அவர் அண்ணனோட நடித்தது, அப்போத்துலேருந்து நாங்கள் பேசிட்டு இருந்தது இது எல்லாமே. அதுக்கப்புறமா நாங்கள் பண்ண நிறைய படங்கள் A1 ஆகட்டும், அதில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கேரக்டர், ஒரு லோக்கல் மெட்ராஸ் பேசுகிற மாதிரி பண்ணியிருப்பார். அப்படியே சபாபதி பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ் வாதியார் மாதிரி. ஸோ அதே மாதிரி இதில் ஒரு டிஃப்ரெண்ட்டான பாஸ்கர் சார் நீங்கள் பார்ப்பீங்க.
அந்த கேரக்டர் தான் இந்த படத்தோடைய மெயின் கருவாகவே இருக்கும். ஒரு பியூட்டிஃபுல்லான டயலாக்காக, ஒரு எமோஷனலாக அவ்வளோ அழகாக சொல்லி ரொம்ப கிளியராக சொல்லியிருக்காரு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நடிகர் தமிழ் சினிமா கிடைச்சது உண்மையில நம்ம செஞ்ச பாக்கியம் தான் சொல்லணும். ரொம்ப நன்றிண்ணே. Thank you, thank you, thank you.
நன்றி தம்பி.